இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் வச்சு முழு கத்திரிக்காய் வச்சு ஒரு Karakkulambu எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்கும், ஒரு நல்ல குழம்பாகவும் இருக்கும். இப்போ அதுக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா 2 ஸ்பூன் வந்து தனியா எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை எடுத்து இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதுக்கு நான் வந்து என்ன செஞ்சுறேன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காவை வந்து 2ஆக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் வந்து உப்பு, அதாவது அந்த கத்திரிக்காய் பிடிக்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும் எண்ணெயிலேயே. இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து சிம்லேயே வச்சு வதக்கியிருக்கோம். வதக்கின பிறகு வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இது வரையும் வந்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து குழம்புக்கு வந்து தாளிக்கலாம். இதில் வந்து நம்ம கடுகும் வெந்தயம் போட்டு தாளிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து போடுறேன். இதை நல்லா வதக்குவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கினோடனே ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தக்காளி போடுறேன். இதோட நம்ம வந்து என்னன்னா குழம்புக்கு தேவையான உப்பும் இதில் போட்டு நல்லா வதக்கி இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா மசாலா வந்து ஆல்ரெடி நம்ம காமிச்சோம்ல, அந்த மசாலாலாம் நான் வறுத்த மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதோட அடிஷ்னலாக வந்து என்னென்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி வந்து நான் போட்டிருக்கேன். அதுதான் இப்போ நான் காமிக்கிறது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இது மசாலாலாம் ஊற்றிட்டோம். ஊற்றின பிறகு இந்த மசாலா என்னென்னா கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டு இது எல்லாத்தையும் அரைச்சி அதை போட்டு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வதக்குறேன். வதக்கின பிறகு நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா நான் லெமன் சைஸில் புளி எடுத்து அதை கரைச்சி ஊற்றிருக்கேன். அதோட வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி இதில் வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த கத்திரிக்காய் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு இறக்கணும்னா குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் போட்டேன். கத்திரிக்காய் போட்டோன்னே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நான் எப்படி இருக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு முழு கத்திரிக்காய் குழம்பு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.